அனைவருக்கும் வணக்கம். நமது யூடியூப் சேனல் வழியாக இன்றைய ஆன்மீக பயணத்தில் உங்களோடு கலந்து கொள்வதில் நாங்கள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைய தினம் சிறப்பாக ஒரு நாள் நிகழ்ச்சியாக நாகர்கோவிலிருந்து திருச்செந்தூர் மாசி திருவிழாவை முன்னிட்டு நாங்கள் சென்று கொண்டிருக்கின்றோம். இந்த பாதையில் செல்கின்ற நடைபாதை பக்தர்களையும் நாம் சந்திக்க இருக்கின்றோம். அவர்களிடம் பல பேட்டிகளை எடுக்க இருக்கின்றோம். இப்போது நாங்கள் உவரியில் இருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ சுயம்புலிங்க சுவாமி திருக்கோயிலில் நின்று கொண்டிருக்கின்றோம். அந்த கோபுரத்தினுடைய அழகையும் அந்த நுழைவாயிலினுடைய அழகையும் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த அருமையான தருணத்தில் திருச்செந்தூர் பாத யாத்திரை சென்று கொண்டிருக்கின்ற ஒரு பக்தருடைய பேட்டியை நாம் இப்போது காண இருக்கின்றோம். அவரை சந்திக்க இருக்கின்றோம். அவரது பெயர் என்ன?
ஹரிகரசுதன்.
நீங்கள் என்ன விஷயமா அங்கே நடைபாதை போயிட்டு இருக்கீங்க? அந்த விவரத்தை தெளிவாக சொல்லுங்கள்.
மாசி திருவிழாக்கு பாத யாத்திரை போகிறோம்.
எத்தனை பேர் போயிட்டு இருக்கீங்க?
எங்கள் ஊர்ல இருந்து எங்கள் அம்மா எல்லாரும் வந்து ஒரு 11 பேர் வந்திருக்கோம்.
11 பேர் போயிட்டு இருக்கீங்க, அப்படிதானே? எத்தனை நாளாக நடக்கிறீங்க நீங்கள்?
நேற்று சாயந்தரம்.
நேற்று சாயந்தரம் வந்து நடக்கிறீங்க, அப்படிதானே? இப்போ இங்கே ஸ்டே பண்ணிட்டு குளிச்சுட்டு அடுத்த நாள் பழையபடி குலசை வழியாக போகிறீங்க.
ஆமாம், குளிச்சுட்டு சாயந்தரம் ஒரு 4 மணிக்கு வந்துட்டேன்.
4 மணி போல் திருச்செந்தூர் போய் சேர்ந்துருவீங்க, அப்படிதானே? Right, okay. இந்த நடைபாதை எத்தனை வருஷமாக நீங்கள் போயிட்டு இருக்கீங்க?
போன வருஷத்துல.
போன வருஷம். மற்றபடி உங்கள் ஊர்லேருந்து எத்தனை வருஷமாக போயிட்டு இருக்காங்க நிறைய பேர்?
இல்லை, எல்லாருமே போன வருஷத்துல இருந்தோம்.
எல்லாருமே போன வருஷம் வந்து போயிட்டு இருக்காங்க, அப்படிதானே? ஓகே. இந்த பயணம் எப்படி இருக்குது உங்களுக்கு? மகிழ்ச்சியாக இருக்குதா?
மகிழ்ச்சியாக இருக்கு.
ரைட், நன்றி, வணக்கம். நாகர்கோவிலிருந்து பாத யாத்திரையாக வருகின்ற பக்தர்கள் இட்டமொழியை தாண்டி வருகின்ற போது இங்கே அருமையான ஒரு கிறிஸ்தவ தேவாலயத்திற்கு முன்பே அமைந்துள்ள இந்த ஊரின் பெயர் வந்து சங்கரன் குடியிருப்பு. இந்த ஊரில் அருமையாக ஒரு காலை வருகின்ற பக்தர்களுக்கெல்லாம் சுக்காப்பியோடு உளுந்த வடையும் கொடுத்து ஒரு சிறிய தர்மத்தை செய்து வருகின்ற இந்த நிகழ்வானது நாம் பார்க்கும்போது மதங்களுக்கு அப்பாற்பட்டு உதவி செய்கின்ற ஒரு அற்புத எண்ணம் மக்களிடையே இருக்கின்றது என்பது உண்மையான நிகழ்வாக இது இருக்கின்றது. இந்த தர்ம காரியத்தை செய்து வருகின்ற அவரை நாம் இப்போது சந்திக்கின்றோம். அவரது பெயரை கேட்கின்றோம். உங்களோட பேர் என்ன பேர் ஐயா?
முருகன்.
உங்களோட பேர் முருகன், அப்படிதானே?
ஆமாம், we Murugan.
எந்த ஊர் உங்களுக்கு?
சங்கரன்குடியிருப்பு.
சங்கரன்குடியிருப்பு. இந்த தர்மத்தை வந்து நீங்கள் எத்தனை வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க?
ஒரு 17 வருஷம்.
17 வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், 17 வருஷம்.
டெய்லி காலையில் இந்த மாதிரி?
ஆமாம், டெய்லி காலையில், மத்தியானம், நைட்டு காப்பி, வடை. ஆமாம் ஆமாம், எல்லாமே.
இது வந்து உங்களுக்கு எந்த அளவு மகிழ்ச்சியாக நிறைவாக?
எனக்கு நல்ல மகிழ்ச்சி, நல்ல நிறைவு. எதுனாலும் நல்லா நாங்கள் முருகன் பேரை சொல்லி எல்லாமே நல்ல மாதிரி நடந்தது.
உங்களுக்கு எத்தனை பிள்ளைங்க இருக்கிறாங்க?
எனக்கு 3 பிள்ளைகள் இருக்கு. 2 பையன் ஒரு பொண்ணு.
Right, okay. வாழ்த்துக்கள். இந்த தர்ம காரியத்தை வந்து மேலும் மேலும் தொடர்ந்து நீங்கள் செய்யணும். முருகனுடைய அருள் உங்களுக்கு எப்போதுமே கிடைக்கணுங்கிறது எங்களது சேனல் வழியாக உங்கள்கிட்ட வந்து கேட்டுக்கொள்கிறோம்.
அம்மா, உங்களோட பேர் என்ன? நீங்கள் எந்த ஊர்லேருந்து வாரீங்க? எத்தனை வருஷமாக வந்துட்டு இருக்கீங்க? இந்த நடப்பாதை நடக்கிறதுனால, பாத யாத்திரை வர்றதுனால உங்களுக்கு எந்த அளவு ஒரு மன திருப்தி கிடைக்குது? முருகனுடைய அருள் எந்த அளவில் உங்களுக்கு கிடைத்திருக்குங்கிறத எங்களுக்கு ஒரு சேனல் வழியாக சொல்லுங்க.
என் பேர் மலர்விழி. ஆரல்வாய்மொழியிலேருந்து வரோம். நாங்கள் ஒரு இப்போ தொடர்ந்து ஒரு 3 வருஷம் வந்துகிட்ருக்கேன். அப்புறம் எங்களுக்கு நல்லது தான் நடந்திருக்கு. அதனால தான் மறுபடியும் மறுபடியும் வரணும்னு தோணுது.
அந்த டைம் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக
ஆமாம், ஆமாம், வர வேண்டிய, ஆமாம். நாங்கள் ஒரு 11 நாள் விரதம் இருந்து வரோம். நினச்சதெல்லாம் தராரு. அதனால் வரணும்னு தோணுது. சரி.
நன்றி, வணக்கம். சார் வணக்கம் சார். உங்கள் பேர் என்ன பேர்?
என் பேர் சுதாகர்.
இந்த மோர் தர்மத்தை வந்து என்ன நோக்கத்துக்காக நீங்கள் இந்த இடத்துல பண்ணிட்டு இருக்கீங்க?
ஐயா, நாங்கள் வந்து இது வருஷம் வருஷம் 4 வருஷம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். திருச்செந்தூர் எங்கள் ஸ்கூல் சார்பாக, ஜெய் இன்டர்நேஷனல் ஸ்கூல் சார்பாக திருச்செந்தூருக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு, அவங்கங்க கேரளா, திருவனந்தபுரம், நாகர்கோவில் அங்கேருந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ரொம்ப வெயிலில் வந்துட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு தாகத்துக்கு மோர், தண்ணி வருஷம் வருஷம் 4 வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரொம்ப இளைப்போட வர்றவங்களுக்கு மோர் பந்தல் கொடுக்கும், தட்டி பந்தல், அதில் ஒரு தங்கி செல்வதற்கு அது ஏற்பாடெல்லாம் பண்ணி வச்சுருக்கோம்.
ஓகே, நன்றி. நீங்கள் உங்கள் ஸ்கூல் எங்கே இருக்குது பக்கத்தில்?
இந்த பக்கத்தில் இது அரை கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது.
ரைட், ஓகே,
வாங்க. எட்டி பார்த்தாலே தெரியும்.
ரைட். நீங்கள் ஸ்கூலில் என்னவா இருக்கிறீங்க?
நான் ஸ்கூலில் மேனேஜராக இருக்கோம், அட்மிஷன்.
இந்த நல்ல காரியத்துக்கு உங்களுக்கு நன்றி.
ரொம்ப நன்றி, நன்றி.
முருகனுடைய அருள் உங்களுக்கு எப்போதுமே கிடைக்க நாங்கள் வேண்டிக்கிறோம். நன்றி, வணக்கம். நமது இன்றைய ஆன்மீக பயணத்தில் முதலாவதாக உவரி ஸ்ரீ சுயம்புலிங்க சுவாமி திருக்கோயிலில் கடலில் நீராடி எம்பெருமானாம் இறைவனை சிவபெருமானை வணங்கி அதைத் தொடர்ந்து நாம் வந்து கொண்டிருக்கின்ற வேளையில் பல அன்னதான நிகழ்வுகள் நடந்ததை தங்களுக்கு காட்டியிருப்போம். அதைத் தொடர்ந்து ஐந்து வீட்டு சுவாமி என்ற மிகவும் பிரசித்தி பெற்ற கோயிலான செட்டியாபத்தில் அமைந்துள்ள கோயிலுக்கு நாம் சென்றோம். அங்கே பெரிய சுவாமி வணங்கி, பெரிய நாயகி அம்மனையும் வணங்கி, பின் அதைத் தொடர்ந்து உலக நாயகியாம் உலகத்தை காத்து ரட்சித்துக் கொண்டிருக்கின்ற உலக நாயகன் எம்பெருமானும் சிவபெருமானும் ஆகிய உமையவளுடன் வீற்றிருக்கின்ற குலசை முத்தாரம்மன் கோயிலுக்கு வந்திருக்கின்றோம். இந்த கோயிலில் எங்களோடு இணைந்து நீங்களும் இறையருள் பெற உங்களை அன்போடு வேண்டிக் கொள்கிறோம். குலசை முத்தாரம்மனுடைய திருத்தலத்தினுடைய அழகை உங்களுக்கு காட்டிக் கொண்டிருக்கிறோம்.
நாம் நமது இந்த ஆன்மீக பயணத்தில் திருச்செந்தூர் வந்துவிட்டோம். திருச்செந்தூர் மாசி திருவிழாவை முன்னிட்டு இங்கே பக்தர்கள் மேலில் செல்வதற்காக பந்தல் அமைப்பு அமைக்கப்பட்டுள்ள வழியாக நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். 3ஆம் தேதி திருவிழாவானது துவங்கப்பட்டு இன்று 6ஆம் திருவிழா சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்று தேர் வடம் பிடித்து இருக்கின்ற நிகழ்வு நடைபெற்று முடிந்திருக்கிறது. அதைத் தொடர்ந்து நாளை மறுநாள் பச்சை சாத்தும், நாளை சிவப்பு சாத்தும் நடைபெறுவதாக இங்கே தெரிவிக்கின்றனர். இந்த அருமையான ஆன்மீக பயணத்தில் எங்களோடு இணைந்து நீங்கள் வந்து கொண்டிருக்கின்ற நிகழ்வு எங்களுக்கும் மன மகிழ்ச்சி அடைகிறது. நிகழ்வை எங்களது சேனல் வழியாக பார்த்து கொண்டிருக்கின்ற உங்களுக்கு இறைவனுடைய எல்லா அருளும் கிடைக்க வேண்டும் என்று இத்தருணத்தில் தெரிவித்துக் கொள்வதோடு இந்த ஆன்மீக பயணத்தில் எங்களோடு தொடர்ந்து வாருங்கள் என்று கூறிக்கொள்கின்றோம். நாம் இப்போது தெற்கு ரத வீதியில் நின்று கொண்டிருக்கின்றோம். இந்த தெற்கு ரத வீதியிலிருந்து கடற்கரை நோக்கி செல்லுகின்ற சாலை வழியாக நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். இந்த சாலை வழியாக செல்லும் போது சற்று கூட்ட நெரிசல் குறைவாக இருக்கும் என்பதால் இச்சாலை வழியாக நாங்கள் சென்று கொண்டிருக்கின்றோம். முக்கிய சாலை வழியாக சென்றால் நேரம் கடுமையான கூட்டம் இருக்கும். ஆதலால் நாங்கள் இந்த சாலை வழியாக சென்று கொண்டிருக்கின்றோம். இது நேராக கடற்கரைக்கு செல்கின்ற சாலை. நீங்கள் அந்த நிகழ்வை தான் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நிறைய முருக பக்தர்கள், பெண்களும் ஆண்களும் இங்கே நடைபாதையில் பாத யாத்திரை செல்கின்ற நிகழ்வினை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். வெயில் நேரமானதால் சற்று குறைந்த பக்தர்களே இங்கே வந்து கொண்டிருக்கின்றனர். நாம் காலை பார்த்தது போல் நிறைய பக்தர்கள் தங்கும் இடங்களில் தங்கி கொண்டு உணவருந்தி இன்று 3 மணிக்கு மேல்தான் பாத யாத்திரை செல்வார்கள். ஒரு 7-8 மணி அளவில் இப்பகுதியில் வந்தால் நன்றாக கூட்டம் இருக்கும். நாம் அந்த கூட்ட நெரிசலில் நாம் கோயிலுக்கு வர இயலாது என்பதால் நாம் கூட்டம் குறைவான சூழ்நிலையில் கோயிலுக்கு வந்துவிட்டோம். இங்கே துணை வெயிலிலும் முருகனை காண வேண்டிய ஆவலில் இங்கே பக்தர்கள் நடந்து வருவதை பார்க்கும்போது இறைவனின் அருள் எத்துணை சிறப்பானது, இறைவன் எத்துணை வளங்களையும் வரங்களையும் அள்ளி தந்து கொண்டிருக்கின்றார் இந்த பக்தர்களுக்கு. அந்த நம்பிக்கையில் தான் இவர்கள் நடந்து வருகின்றார்கள் என்பது இங்கே ஒரு நிசப்தமான உண்மையான நிகழ்வாக இது இருக்கின்றது. கோவிலின் அருகே நாம் வந்துவிட்டோம். நாம் இப்போது திருச்செந்தூர் முருகப்பெருமான் வீற்றிருக்கின்ற இடத்தின் அருகே இருக்கின்ற புனித கடலாம் கடல் அருகே நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். கடலினுடைய அழகிய அமைப்பை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இங்கே இருக்கின்ற குழுமி இருக்கின்ற பக்தர்களின் அவர்கள் காவடி தூக்கி வந்து அந்த காவடிக்கு பூஜை செய்கின்ற நிகழ்வையும் நீங்கள் பார்க்க இருக்கின்றீர்கள். இங்கே இருக்கின்ற பக்தர்கள் காவடிக்கு பூஜை வைக்கின்ற நிகழ்வானது இங்கே நடைபெற்று கொண்டிருக்கின்றது. நாம் ஊர்களிலெல்லாம் விரதம் இருந்து காப்பு கட்டி காவடி சுமந்து இங்கே வந்து இந்த அழகிய கடற்கரையின் ஓரத்தில் காவடியினை இறக்கி வைத்து அதற்கு சிறப்பு பூஜைகளானது நடைபெறும். அந்த அருமையான நிகழ்வினை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நாம் ஊரிலோ ஒரு பகுதியிலோ நாம் காவடியானது சுமந்து வந்து அந்த காவடியை இங்கே இறக்கி வைத்து அதற்கு பூஜை செய்கின்ற நிகழ்வு முருகப்பெருமானே நம்மோடு வந்து இருந்து இந்த பூஜையில் கலந்து கொள்வது போன்ற ஒரு பக்தி உணர்வானது இங்கே ஏற்படுகிறது. இந்த அருமையான நிகழ்வை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இங்கே பக்தர்கள் எல்லாம் இறையருள் நிரம்பி மனதில் மகிழ்ச்சியோடு இருக்கின்ற அருமையான நிகழ்வை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள்.
நாம் முதலில் பார்த்தது போன்று இங்கேயும் ஒரு காவடிக்கானது பூஜை நடைபெறுகின்ற நிகழ்வானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த நிகழ்வினை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். பக்தர்கள் சூழ்ந்திருக்க எம்பெருமான் முருகப்பெருமானையே சுமந்து வந்தது அந்த அருமையான காவடியை இங்கே கடற்கரை ஓரத்தில் இறக்கி வைத்து அதற்கு சிறப்பு பூஜையானது நடைபெற்று அங்கே பக்தர்கள் தங்களது காணிக்கையாக இறைவனுக்கு வழங்கிய பழங்களை அதே பக்தர்களுக்கு திருப்பி வழங்குகின்ற அருமையான நிகழ்வானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நீங்க இந்த காவடியை வந்து எங்கேருந்து கொண்டு வரீங்க? எத்தனை நாளா நடந்து வரீங்களா, எப்படி வரீங்க?
நடந்து வரோம். திருவனந்தபுரத்துலேருந்து 3ஆம் தேதி இறங்கினது. போன மாதம் 3ஆம் தேதி இறங்கினது. நேற்றைக்கு இங்கே வந்து திருவனந்தபுரத்துலேருந்து 3ஆம் தேதி இறங்கினது. 3ஆம் தேதி இறங்கி இங்கே நேரத்துக்கு நைட்டு இங்கே வந்து சேர்ந்தாச்சு. கணபதி கோவிலில் இந்த நடந்து வரோம்.
நடந்தா வரீங்களா? ரைட். எத்தனை நாள் நடைபெறும் மொத்தம்?
இப்போ 5 நாள்.
5 நாள் நடைபெறும். ஓகேவா? இடையில சாப்பாடு காரியங்கள்லாம்?
அதெல்லாம் அவளுக்கு கோவிலேருந்து வரும்.
ரெடி பண்ணிட்டீங்க.
ஆரிசால முருகன் கோவில் இருக்கு, அங்கே உள்ள காவடியா இருக்கு.
ரைட். ஆரியசாலை முருகன் கோயிலோட காவடி. ஓகே. இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு உங்களுக்கு?
இங்கே இப்போ இடும்பன் பூஜை. இடும்பன் பூஜை.
வந்து இனி காவடி பிரிப்பீங்க?
காவடி பிரிச்சாச்சு. கோவிலில் போய் அபிஷேகம் எல்லாம் கழிஞ்சு வந்தாச்சு. இங்கே வந்துட்டு இன்னைக்கு இடும்பன் பூஜை நடக்கும்.
நீங்க எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கீங்க?
நான் இப்போ முதல் வாட்டி தான். இப்போ வருஷம் கொண்டு வந்துட்டு இருக்கேன்.
10-15 வருஷமா வந்துட்டு இருப்பாங்க.
வந்து
ரைட். உங்களுக்கு எந்த அளவுக்கு மனசு திருப்தியா இருக்குது?
திருப்தியாக இருக்குது. ஆனால் இங்கே கொஞ்சம் இதுதான் கொஞ்சம் அரேஞ்ச்மெண்ட் தான் கொஞ்சம் சரியில்லை.
கவர்மெண்ட் உங்களுக்கு
எங்கள் இதுக்கு சரியில்லை. இல்லை.
பக்தர்களுக்கு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஏன்னா பக்தருக்கு இப்போ வந்துட்டு நம்ம வந்தப்போ அங்கேருந்து ஒரு காப்பு கட்டி விட்டாங்க பாத யாத்திரைக்கு. இங்கே வந்தப்போ அதுக்கு பிரயோஜனம் இல்லாமல் போச்சு. எல்லாரும் அந்த கியூவில் ஏறி இந்த நடந்து வந்த ஆൾക്കാരും எல்லாரும் ஒரே போல தான்.
ஒரே காவடிக்குன்னு ஒரு மரியாதை அப்போ நீங்கள் அந்த ஒரு மரியாதை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
இல்லை. ஆமாம் ஆமாம்.
காவடி கட்டி வரவங்களுக்கு ஒரு ஐடி கார்டு மாதிரி கொடுத்து
அங்கே கொடுத்தாங்க, டேக் மாதிரி கொடுத்தாங்க. ஆனால் இங்கே வந்துட்டு அது ஒரு பிரயோஜனம் இல்லை.
ஒரு பிரயோஜனம் இல்லை.
இல்லை ஆகிப்போச்சு. ஏன்னா எல்லாம் ஒரே கியூவில் போய் நம்ம அங்கேயே நடந்து வந்து எல்லாம் ஒரே கியூவில் போய் கும்பிட முடியாமல் ரொம்ப சிரமமாகி போச்சு.
நீங்கள் வரும்போதே ரொம்ப சிரமப்பட்டு வந்திருப்பீங்க. வந்து கொஞ்சம் ஈஸியாக
ஈஸியாக மாற்றினா அது வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை.
அப்போ உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு வாய்ப்பை உருவாக்கி தந்தா நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
அப்படிதானே? நீங்கள் இங்கே பார்த்து கொண்டிருக்கின்ற பூஜையானது இடும்பன் பூஜை என்ற நாம் சொல்வோம். இந்த இடும்பன் பூஜை என்பது காவடியை கொண்டு வருகின்ற பால் இறைவனுக்கு அபிஷேகம் செய்து முடித்துவிட்டு திருப்பி அதே கடற்கரைக்கு வந்து காவடியை வைத்து இடும்பனுக்கு பூஜை செய்கின்ற இந்த பூஜையை இடும்பன் பூஜை என்று சொல்வார்கள். அந்த பூஜையின் நிகழ்வைத்தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். சுவாமி, நீங்கள் உங்கள் பேர் என்ன பேர்?
ராஜேஷ்.
ராஜேஷ். எங்கேருந்து வாரீங்க?
திருவனந்தபுரம்.
திருவனந்தபுரத்தில் எங்கே இந்த காவடி கட்டு எங்கேருந்து ஆரம்பிக்கிறீங்க?
ஸ்ரீகண்டேஸ்வரம்.
ஸ்ரீகண்டேஸ்வரம். ஓகே.
மகாதேவர்
மகாதேவர் ஆரிய சாலையிலேருந்து ஆரம்பிக்கிறீங்க.
ஆரியசாலை.
ஓகே. நீங்கள் எத்தனை நாளாக என்னைக்கு ஆரம்பிச்சு என்னைக்கு எங்கேருந்து வந்துட்டு இருக்கீங்க?
3ஆம் தேதி தான் ஆரம்பிச்சது. திங்கட்கிழமை தான் ஸ்டார்டிங் பண்ணிச்சு. அங்கே இருந்து வெள்ளிக்கிழமை இங்கே வந்து சேர்ந்தாச்சு.
வந்து சேர்ந்தாச்சு. இன்னைக்கு வந்து சுவாமி எல்லாம் கும்பிட்டாச்சா?
எல்லாமே கும்பிட்டு நல்லபடி எல்லாம் நடந்துச்சு.
சாமி இன்னைக்கு இப்போ என்ன நடக்குது பூஜை?
இப்போ வந்து இடும்ப பூஜை தான் நடக்குது.
இடும்ப பூஜை நடக்குது.
அதெல்லாம் பார்த்துட்டு தான் திருப்பி போவோம்.
எல்லா சௌகரியமும் இருந்தா?
எல்லாமே நல்லா சௌகரியம் கிடைச்சு எல்லாமே கும்பிட்டாச்சு.
நல்லபடியா ஓகே.
எல்லாமே திருப்தி தான்.
மனசு திருப்தி தானா? ரைட், ஓகே. வாழ்த்துக்கள். நன்றி.
ஓகே.
ഊര് തിരുവനന്തപുരം. 22 വർഷം കൊണ്ട് വരുന്നുണ്ട്. സുമ അജിത്ത്, തിരുവനന്തപുരം സ്ഥലം. 22 വർഷം കൊണ്ട് വരുന്നുണ്ട്. ദർശനം നല്ല ദർശനമായിരുന്നു.
நாம் சுமார் ஒரு 2 வருடங்களுக்கு முன்பு வரும்போது கூட இந்த கடற்கரையினுடைய அளவானது அதிகமாக இருந்தது. அதோ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற அந்த போட், சிறிய போட்டு வரை அந்த கடற்கரை மணல் வந்து இருந்தது. ஆனால் இன்று கடல் அரிப்பானது அதிகரித்து இன்று கடற்கரையானது நம் கை கெட்டுகிற தூரத்தில் இருக்கின்ற அளவு கடல் மண்ணானது அரிக்கப்பட்டிருக்கிற நிகழ்வை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். அரசு இந்த கடல் அரிப்புக்காக மாற்று வழியை கண்டுபிடிக்காத வரையில் கடற்கரையானது தெய்வீக கடற்கரை என்று அழைக்கப்படுகின்ற கடற்கரை அழிகின்ற தருணத்தில் சென்று கொண்டிருக்கும் என்பது மறுக்க முடியாத ஒரு உண்மை. ஆகவே பக்தர்களின் கோரிக்கையை ஏற்று இந்த கடற்கரையை பழையது போல மாற்றுகின்ற வழிவகையை உடனடியாக செய்ய வேண்டும் என்று எங்களது சேனல் வழியாக கேட்டுக்கொள்கின்றோம். திருச்செந்தூர் கோவிலின் அருகே நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். பக்தர்கள் கூட்டத்தை பொறுத்தவரை கட்டுக்கடங்காத கூட்டம் இங்கே இந்த மாலை வேளையில் கூட இருக்கின்றது. இன்னும் போக போக கூட்டம் அதிகரிக்கும் என்று தெரிவித்து இங்கே இருக்கின்ற பக்தர்கள் தெரிவிக்கின்றனர். கோயிலின் முன்பாகவும் சரி, கோயில் தரிசனத்திற்காக இருக்கின்ற கூட்டமான இருந்தாலும் சரி, அதிகமாக இருப்பதை நாம் இங்கே காண முடிகின்றது.
மாசி பெருந்திருவிழாவினை முன்னிட்டு எம்பெருமான் முருகப்பெருமான் வீற்றிருக்கின்ற திருச்செந்தூர் திருக்கோவிலில் எம்பெருமானின் தரிசனத்தை பெற்று வெளியே வந்து கொண்டிருக்கின்ற இடத்தில் நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். இங்கே பக்தர்கள் எல்லாம் இலவச வழிபாடு செய்கின்ற கியூவில் நின்று கொண்டிருக்கின்ற காட்சியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இந்த அருமையான வேளையில் எங்களோடு இணைந்து இத்திருக்கோவிலினுடைய சுற்றுப்பிரகாரத்தையும் பக்தர்களின் முக பாவனைகளையும் பார்க்கின்ற அருமையான வாய்ப்பை எங்களோடு சேர்ந்து நீங்களும் பார்த்து களித்து கொண்டிருக்கின்றீர்கள். இங்கே பரபரப்பான கூட்டத்திற்கிடையே பக்தர்கள் இங்கே அலைமோதி கொண்டிருக்கின்ற அற்புத காட்சியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். எம்பெருமான் முருகப்பெருமான் அருளை பெறுவதற்காக இங்கே பக்தர்கள் குழுமி இருக்கின்ற நிகழ்வையும் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். திருக்கோவிலில் பக்தர்கள் உணவருந்தி செல்ல வேண்டும் என்ற ஒரு அற்புத நோக்கத்தோடு இங்கே அன்னதான நிகழ்வானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அன்னதான நிகழ்வில் பங்கேற்க இருக்கின்ற பக்த பெருமக்களை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
நமோ நம நிபப சரவண நிர நிர நிரண வசர ஹணப வருக.
முருகா, முருகா, முருகா.